அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி சய்யிதில் முர்சலீன், அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் ஃபுர்கானில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன். قال نبينا صلى الله عليه وسلم كلكم راع وكلكم مسؤول عن رعيته أو كما قال صلى الله عليه وسلم. அழகுதவழும் மலைமுகடும் அலைகள் பொங்கும் முக்கடலும் பலக நிலையும் பைங்கொடியும் பார்த்து மகிழும் வண்ணம் அமைந்த அருவிகளும் சுழலும் மேக வண்ணங்களும் குழும் இயற்கை வரங்கள் எங்கு அமைந்திருந்தாலும் அவற்றையெல்லாம் பகிர்ந்தளித்த மாசற்ற மாவல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் உண்டாவதாக. கலைமறை முகம்மதனும் காரணம் இல்லையாகில், கலைமறை முகம்மதனும் காரணம் இல்லையாகில், உலகு விண் இரவி திங்கள் ஒளிர் உடுக்கணம் சுவர்க்கம் மலை கடல் நதி பாதாளம் வானவர் முதலாய் உம்மை நிலையுறப் படைப்பதிலே என இறை நிகழ்த்தினானே. அப்படிப்பட்ட சிறப்புமிக்க அகில உலகத்திற்கும் அருட்கொடையாக வந்து தன்னலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவற்றை வலுவாது பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், நல்லோர்கள், நாதாக்கள் நம் அனைவர்களின் மீதும் உலகத்திலே உண்டான அனைத்து முஸ்லிமான முஃமினான நல்லடியார்களின் மீதும் அதிலும் குறிப்பாக உலகமெங்கும் பரவியிருக்கக்கூடிய பள்ளப்பட்டி வாழ் மக்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்று நின்று நிலவட்டுமாக என்று துஆ செய்தவனாக இச்சிறியோனின் சிற்றுரையை துவக்கம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அல் உலமா வரசத்துல் அம்பியா, உலமா பெருமக்கள் நபிமார்களின் வாரிசுகள் என்று சொன்னார்கள். அப்படி அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவளா அன்னவருடைய முபாரக்கான வார்த்தைக்கு சொந்தக்காரர்களாகிய கண்ணியமும் மேன்மையும் இருந்த உலமா பெருமக்களே, கற்பவனாயிரு அல்லது கற்றுக் கொடுப்பவனாயிரு என்று நபி நபிகள் நாயகம் நவின்றார்கள். கற்றுக் கொடுக்கவராக இருக்கக்கூடிய உஸ்தாதுமார்களே, அதிலும் குறிப்பாக மஹ்தூம் ஐயா அவருடைய உஸ்தாதுமார்களே, கற்பவனாயிரு என்று சொன்னார்கள். கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவ சென்னம் செல்வங்களே, அதிலும் குறிப்பாக இன்று கற்று ஆலிம் ஹாஃபில் பட்டம் பெறக்கூடிய ஆலிம் பெருமக்களே, அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நட்டல், பின்னருள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளி நிறுத்தல், அன்ன யாவினும் புண்ணியங்கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்றான் பாரதி. அப்படி எழுத்தறிவிக்கக்கூடிய பணியை செய்து மார்க்கத்திற்கு ஆலிம்களை உருவாக்கி உலக மக்களுக்கு வழிகாட்டுவதற்காக ஆலிம்களை உருவாக்கி இந்த மதரசாவை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் கீர்த்தியோடும் நேர்த்தியோடும் நடத்துவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய நிர்வாகத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட நிர்வாக பெருமக்களே மற்றும் திரளாக வந்திருக்கக்கூடிய பெருமக்களே, தெல்லிய ஆளின் சிறுபலத்து ஒருவிதை தண்ணீர் கயத்து சிறுமீன் சினையினும் நுண்ணிதே ஆயினும் அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆள் பெரும் படையோடு மன்னருக்கு இருக்க நலலாகவே என்று சொன்னான் அதிவீரர் ஆண்டபாண்டியன். குளத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய மீன் அதன் வயிற்றில் இருக்கக்கூடிய சினை முட்டையை விட சிறியது. அந்த சிறிய முட்டையை விட சிறியதாக இருக்கக்கூடிய ஆல மரத்தினுடைய விதை பூமியில் வந்து விழுந்து முளைக்கின்ற பொழுது மிகச்சிறந்த விருட்சமாக அது ஆகிவிடுகிறது. அந்த விருட்சகம், அந்த மரம் ஒரு அரசனுக்கும் அவனை சார்ந்த படை பட்டாளத்திற்கும் நிழலாக இருக்கும் என்று சொன்னான் அதிவீர ராமானுஜன். அதை போல இந்த மதரசாவிலே மாணவர்கள் திறம்பட கல்வி கற்க வேண்டும், உலகெல்லாம் சென்று தீன்பணி ஆற்ற வேண்டும் என்ற நன்னோக்கத்திலே மதரசாவிற்காக வேண்டி உடலாலும் உள்ளத்தாலும் பொருளாலும் உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய மேன்மக்களே, இந்த மதரசாவினுடைய முதல்வர் பதிமூன்று ஆண்டு காலமாக முதரிசாக பேராசிரியராகவும், ஆறு ஆண்டுகாலம் இமாமத் பணியிலும், ஒரு ஆண்டு மெட்ரிகுலேஷன்ஸுடைய பேராசிரியராகவும் இருந்து தன்னுடைய அனுபவத்தின் மூலமாக மூன்று ஆண்டுகளாக இந்த மதரசாவை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எனது அன்பு நண்பர் மரியாதைக்குரிய மௌலானா மௌலவி இலியாஸ் ஹசரத் பாக்கவி அவர்களே, திருக்குரான் என்பது தேன். அந்த தேனை தமிழ் கூறும் நல் உலகத்திற்கு தேன் துளிகளாக ஆக்கி மக்கள் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே தேன் துளிகள் என்ற கிதாபினை தமிழாக்கம் செய்து மக்களுக்கு நேர்வழிப்படுத்துவதற்காக வேண்டி வழங்கி சனது வழங்கி ஆசி உரை வழங்க வந்திருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய மூத்த முன்னோடி உலமா ஹசரத் கிபிலா அவர்களே, இடியா புயலா எரிமலையின் தீக்குழம்பா வெடியா படைமுரசா வெளிச்சமர் விண்டல் கொடியா உணர்ச்சிகளின் கோபுரமா என்று தனக்கே உரிய சிம்ம குரலிலே மார்க்கத்தை எடுத்து இயம்புவதற்கு வருகை வந்திருக்கக்கூடிய எங்களின் வழிகாட்டி சேலம் பாக்கவி ஹசரத் அவர்களே, மற்றும் இருக்கக்கூடிய ஆண்டோர்களே, சான்றோர்களே, எனது உடன் இந்த மதரசாவிலே பயின்று ஆலிமாக வந்திருக்கக்கூடிய எனது அருமை நண்பர் உலமா பெருமக்களே, மற்றும் உள்ள உலமா பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை தெரிவித்துக் கொண்டு ஐந்து நிமிடத்தில் முடித்து விடுகிறேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சங்கை மிகுந்த இந்த மதரசாவிலே சங்கைக்குரிய அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வழித்தோன்றலான அரபி ஹசரத் அவர்கள் உஸ்தாதாக இருக்கக்கூடிய காலத்திலே இன்று கம்பத்திலே மறைந்து வாழுகின்ற எனது ஷேக்னா குத்துபனா கௌதுனா மக்சூதுனா மத்ரூபனா அம்பாநாயம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இந்த மதரசாவினுடைய மாணவர். இதை போல நிறைய வழிமார்கள் உலமா பெருமக்களும் இந்த மதரசாவில் உஸ்தாதுமார்களாகவும் மாணவர்களாகவும் ஆகியிருக்கிறார்கள். அப்படி சிறப்புமிக்க அந்த மதரசாவில் பட்டம் பெறக்கூடிய இந்த உலமா பெருமக்களுக்கு எனது நெஞ்சார வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா. மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண்களின் மீது கடமையாக இருக்கிறது என்று சொன்னார்கள். கல்வி எங்கிருந்து வந்தது? நாம் இன்று உலக கல்வி, ஆகிரத்து கல்வி என்று சொல்கிறோம். கல்வி பொதுவாக எங்கிருந்து வந்தது என்று சொன்னால், அல்லாஹ் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அத்தனை துறையிலும் பரிபூர்ணத்துவத்தை கொடுத்திருந்தான். அந்த கல்வியை பற்றி அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன மதீனத்துல் இல்மி வ பாபு அலியும். நான் மதீனாவுடைய பட்டணமாக இருக்கிறேன், கல்வியினுடைய பட்டணமாக இருக்கிறேன். அதனுடைய நுழைவாயிலாக அலியின் கரம் அல்லாஹ் வஜுர் வலி அல்லாஹ் தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அப்படி சிறப்பு மிக்க கல்வி நாம் கற்றுக்கொள்வது நம் மீது கட்டாய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. கல்வியை பற்றி தமிழ் என்ன சொல்லுகிறது? மன்னரும் மாசரை கற்றோனும் சீர்தூக்கில் மன்னனில் கற்றோன் சிறந்தவன். மன்னனுக்கு தன் தேசமல்லால் சிறப்படவில்லை, கற்றோருக்கு சென்றடமெல்லாம் சிறப்பு என்று சொல்கிறது. வெள்ளத்தால் அழியாது, வெந்தழலால் வேகாது, வேந்தராலும் கொல்லத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறை ஒழிய குறைபடாது, கள்ளத்தால் எவரும் களவாட முடியாது. கல்வி என்னும் உள்ளத்தே பொருளிருக்க உலகெங்கும் பொருள் தேடி உழல்வதென்ன என்று விவேக சிந்தாமணி சொல்லுகிறது.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவையோ என்று திருக்குறள் சொல்லி காட்டுகிறது. குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டல் அழகும் மஞ்சள் அழகும் அல்ல அழகல்ல, நெஞ்சத்து நல்லாம் யாம் கல்வி அழகே அழகு என்று நாலடியார் சொல்கிறது. இப்படிப்பட்ட கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா இந்த மாணவர்களுக்கு வழங்கி இருக்கிறான். அல்லாஹ் நம் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இந்த நசீபை தந்தருவானாக. கடைசியாக மாணவர்களுக்கு சில விஷயங்கள் அனைவருக்கும் பொதுவானது சொல்லி முடிக்கிறேன். ஹசரத் அவர்கள் முதல்வர் அவர்கள் பேசுகின்ற பொழுது அனைத்து கலைகளையும் கற்றிருக்கிறார்கள், அல்ஹம்துலில்லாஹ், மிகச்சிறந்தது. ஆனால் இன்றைய உலகத்திற்கு நகு இலக்கணம், இலக்கியம், மார்க்க சட்டம், ஃபிக்ஹ் என்று சொல்லக்கூடிய மார்க்க சட்டங்கள், எழுத்தாற்றல், பேச்சாற்றல் அனைத்தும் மிக அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது. உதாரணமாக ஒன்றை சொல்கிறேன். மிகச்சிறந்த எழுத்தாளர் ஒருவர் இருந்தார். நிறைய புத்தகங்களை எழுதி வெளியிட்டுக் கொண்டிருந்தார். அவரை மேடையில் அமர்ந்து உட்கார வைத்து பேச சொன்னார்கள். திடீரென்று எழுந்து நீங்கள் கொஞ்சம் பேசுங்கள், நீங்கள் மிகச்சிறந்த எழுத்த எழுத்தாளராயிற்று பேசுங்கள் என்று சொல்கின்ற பொழுது அவரா எந்திரி எழுந்திருத்தார். எந்திரிச்சு சொன்னார், ஐ கன்சீவ் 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 என்று சொல்லிவிட்டு அமர்ந்து விட்டார். கன்சீவ் என்று சொன்னால் இரண்டு அர்த்தம். நான் நினைக்கிறேன் என்று ஒரு அர்த்தம், கருவுறுகிறேன் என்று ஒரு அர்த்தம். அவர் சொல்ல வந்தது நான் நினைக்கிறேன் என்று சொல்ல வந்தவர் அதற்கு மேல் வார்த்தை வரவில்லை, அமர்ந்து விட்டார். பிறகு எழுந்தவர் சொன்னார், he conceived thrice but nothing came out என்று சொன்னார். அவர் மூன்று தடவை நினைத்தார், ஒன்றும் சொல்லவில்லை என்றும் எடுத்துக்கொள்ளலாம். அவர் மூன்று தடவை கருவுற்றார், ஒன்றையும் பெறவில்லை என்றும் எடுத்துக்கொள்ளலாம். இப்படி சிலேடையாக பேசக்கூடிய மக்களுக்கு இடைஞ்சலாக நாம் இருந்துவிடக் கூடாது. ஆகவே மாணவர்கள் பேச்சாற்றலை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி, யானைக்கு தன் பலம் தெரியாது என்று சொல்லுவார்கள். யானைக்கு தன் பலம் தெரியாது. அதற்கு போல நாம் மதரசாவிலே ஓதுகின்ற பொழுது சுமாராக கூட ஓதிருப்போம். நமக்கு இவ்வளவுதான் பாடம் வரும் என்று நாம் நினைத்து விடக்கூடாது. யானை குட்டியாக இருக்கின்ற பொழுது ஒரு சங்கிலியை போட்டு கட்டி வச்சிருவாங்க. அது நாலஞ்சு தடவை முயற்சி பண்ணி பார்க்கும், அதால சங்கிலியை உடைக்க முடியாது. பெருசாகி கும்கி யானை ஆயிரும். அப்பொழுதும் அந்த சங்கிலியை உடைப்பதற்கு முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கும். ஏனென்று சொன்னால் அது மைண்ட் செட் ஆயிருச்சு, நம்மளால முடியாது. ஆகவே முயற்சி மஞ்சத்தை வச்சதை முயற்சி செய்தால் பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே நம்மால முடியும் என்று நாம் நினைக்க வேண்டும் என்று சொல்லி கடைசியாக ஒன்று சொல்கிறேன். இளைஞர்களுக்கானது தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபி தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அஷரத்துல் முபஷ்ஷராவில் வரக்கூடிய அந்த தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்ல, வேறொரு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இளைஞராக இருக்கின்ற பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்திலே போய் சொன்னார்கள், அருமை நாயகமே, நான் உங்கள் மீது அளவு கடந்த பிரியம் வைத்திருக்கிறேன், நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள் நான் செய்கிறேன், நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள் நான் செய்கிறேன் என்று மீண்டும் மீண்டும் கேட்கின்ற பொழுது அருமை நாயகம் சொன்னார்கள், நீங்கள் உங்கள் தந்தையை கொன்று விடுங்கள் என்று சொன்னார். உடனடியாக அவர் எழுந்து புறப்பட்டு விட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை தடுத்து எங்கே எங்கே செல்கிறீர்கள் என்று கேட்கின்ற பொழுது எனது தந்தையை கொல்வதற்கு என்று சொன்னார். அப்பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் அதற்காக வேண்டி அனுப்பப்பட்டவன் அல்லன் என்று சொன்னார்கள். அப்ப இளைஞராக இருக்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்கிற்கு எந்த அளவுக்கு கட்டுப்பட வேண்டும் என்கின்ற விஷயத்தை அவர் நமக்கு கற்றுத்தந்தார்கள். அதே தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் படுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்க செல்கிறார்கள். அவர்கள் மயக்கமுற்ற நிலையில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு நினைவு இல்லை. அங்கு இருக்கக்கூடியதை பார்த்து அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவர் இறந்து விடுவார், இறந்து விட்டால் எனக்கு சொல்லி அனுப்புங்கள் என்று சொன்னார்கள். மயக்கம் தெரிந்து எழுந்து விடுகிறது. தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுற்றியிருந்த மக்களை பார்த்து கேட்கிறார்கள், அருமை இப்பொழுது யார் வந்து சென்றார்கள் என்று. அவர்களுக்கு தெரிந்துவிட்டது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருக்கிறார்கள் என்று. அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள் என்று சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் என்று கேட்கின்ற பொழுது சொல்வதற்கு தயங்கினார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை அப்படியே சொல்லுங்கள் என்று சொல்கின்ற பொழுது நீங்கள் இறந்து விடுவீர்கள், இறந்தால் சொல்லி அனுப்புங்கள் என்று சொன்னார்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது அந்த தல்ஹா ரலியல்லாஹு சொன்னார்கள், சொல்லி அனுப்பாதீர்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஏனென்று சொன்னால் யூதர்கள் அதிகம் இருக்கக்கூடிய பகுதி, நான் மௌத்தாகிவிட்டால் அவர்கள் வந்தால் அவர்களுடைய உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுவிடும் என்பதற்காக வேண்டியும், நடுநிசையில இறந்து விட்டால் அவர்களுடைய தூக்கத்தை கலைத்துவிட்டு வர வேண்டியிருக்கும் என்பதற்காக வேண்டியும் சொல்ல வேண்டாம் என்று சொன்னார். அப்படிப்பட்ட சஹாபி இறந்து விட்டவுடன் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபருக்கு சென்று அவர்களுக்காக வேண்டி துஆ செய்தார்கள் என்பது வரலாறு. கடைசியாக ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன் என்ற ஆயத்து இறங்கியவுடன் அஷரத்துல் முபஷ்ஷராவில் இருக்கக்கூடிய தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களிடம் இருக்கக்கூடிய தங்களுக்கு மிகவும் பிடித்தமான தோட்டத்தினை அவர்கள் சதக்கா செய்து விட்டார்கள். இப்படி அந்த பரம்பரையில் வந்தவர்கள் நாம். ஆகவே இந்த மதரசா சிறப்புற்று விளங்க வேண்டும் என்று சொன்னால், மதரசாவுடைய மாணவர்கள் உலகெங்கும் பரவி தீன் பணியாற்ற வேண்டும் என்று சொன்னால், நாம் அனைவரும் சேர்ந்து மதரசாவிற்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாம் அனைவருக்கும் பூரண ஈமானையும் சரீர பூரண சுகத்தையும் சாலிகான நல்லமுடன் கூடிய நீண்ட ஆயுளையும் சுன்னத்துல் ஜமாத் ஹுஜ்ஜத்தையும் இர்ஃபானின் விளக்கத்துடன் கூடிய முன்னேற்றத்தையும் அருளையும் பொருளையும் ஆரோக்கியத்தையும் தந்தருள்வாராக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.